ஹலோ, என்ன மச்சி, புதுசா கடையெல்லாம் ஓபன் பண்ணிட்ட, பிசினஸ் எல்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்ட. ஆனா சொல்லாம கொள்ளாம அந்த சொட்டையனுக்கு வச்ச வர்ற ஆப்பு பயங்கரமான ஆள்றா நீ. சாமி, கழுவுற மீன்லயும் நழுவுற மீன்றா நீ. எப்பறா இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் மூளை கவடி கவடியா பிரியுதுடா. என்னது போனஸா? அட ஏன்டா, நானே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கே இன்னும் போனஸ் போடல. நீ வேலையை விட்டு பாதியோடு நின்னுட்ட, உனக்கு போனஸ் கொடுத்த மாதிரி தான். சரி, அப்படி கொடுத்தா வாங்கி வைக்கிறேன் கண்டிப்பா. இன்னொரு மேட்ரு மச்சி, ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறா மச்சி. டீயும் வீட்டுல இருந்து போட்டு வந்துடுறா பிளாஸ்க்ல, அது அரை டம்ளர் தான் கொடுக்குறான். ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க முதலாளி அப்படின்னா, ஸ்நாக்ஸா அதெல்லாம் கிடையாது, கம்பெனி திவாலில் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறான். நீ இதெல்லாம் தெரிஞ்சுதான் நேக்கா கழுத்துக்கிட்டியாட்டு இருக்குது. சரி சரி சரி, இன்னும் முதலாளிக்கு தெரியாது நீ கடை ஓப்பன் பண்ணது. சரி சரி சரி, ஆ வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்ரு. ம், பார்த்துட்டு பீதி அடைவார். ம், சேர்றா. சரி சரி. ஆ
ஏடா அங்க தலைக்கு மேல வேலை நடந்துட்டு இருக்குது, இங்க யாரா சொட்டை கட்டு திட்டிட்டு இருக்கிற? யாராடா திட்டிட்டு இருக்கிற?
முதலாளி, அதுவா முதலாளி, நம்ம சிவா உங்களுக்கு வச்சுட்டா முதலாளி ஆப்பு.
என்னடா சொல்ற? அதனாலதான் ரெண்டு நாள் வேலைக்கு வரலையா?
ஆமா முதலாளி, பட்டாசு கடை தனியா போட்டான். இந்த வருஷம் தீபாவளிக்கு காசு அல்ல அல்ல நல்ல போறான் முதலாளி.
என்னது தனியா கடை வச்சிட்டானா? என்கிட்ட சொல்லியிருந்தானா நானே அவனுக்கு தனியாக கடை வச்சு கொடுத்துருப்பேன். முதல் ஊத்திட்டான்ல, நன்றி கெட்ட நாய்க. ம், உன்னைய பார்த்தாலும் அதே மாதிரி தான் தெரியுது. என்ன நீயும் தனியாக கடை போடலான்னு பார்க்கறியா? இப்பவே சொல்லிடுறா.
முதலாளி முதலாளி, நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன் முதலாளி. என்னைக்குமே உங்க கால் கடியில தான் கிடப்பேன் முதலாளி. நான் உங்க விசுவாசி முதலாளி. அவன் செஞ்ச மாதிரி நானும் அந்த தப்பை செய்ய மாட்டேன் முதலாளி.
என்னை விட்டு அவன் கடை போட்டானா அவன் என்ன ஓகோன்னு வந்துடுவானா? முட்டை விடுற கோழிக்கு தான்டா குண்டி வலினா என்னன்னு தெரியும். இந்த லெவலுக்கு வரக்கு நான் எத்தனை பேர்கிட்ட அடி வெட்டு மிதி வெட்டு வந்திருக்க தெரியுமா? அந்த மாதிரி அவன் ஒரு நாளைக்கு அடி வெட்டி மிதி வெட்டி வருவான் வருவான். அப்ப தெரியும் இந்த ஏகாம்பரத்தை பத்தி.
முதலாளி நீங்க லூசு முதலாளி. முந்தானது படாசு குடான்ல ஏத்திட்டு இருந்தோம்ல, எல்லா படாசும் நம்ம படாசு முதலாளி. அதனாலதான் கடை ஓபன் பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா முதலாளி.
என்னது எல்லாம் நம்ம கம்பெனி பட்டாசா? அப்ப நேற்றுக்கு மழையில நனைஞ்சு சொல்லி ஏத்தி விட்டீங்க அந்த பட்டாசு இல்லையா? ஓ, அதான் வாட்ஸ்அப்ல நம்ம கம்பெனி பேர் போட்டு அபிஷியல்னு போட்டிருந்தானா? அவன் நான் சும்மா விட மாட்டேன்.
ஹலோ, டேய் சிவா, டேய் எங்க இருக்கிற? டேய் முதலாளிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சுடா. நம்ம கம்பெனில இருந்து படாசு திருடிட்டு போனதும் தெரிஞ்சு போச்சு. அங்கதான் வந்துட்டு இருக்கிறாரு. பேசாம ஓடி போயிடுறா. என்னது சம்பளமா? சம்பளத்துக்கு பதிலா படாசு கழிச்சுக்கிறதா? டேய் சொன்னா கேளு, முதலாளி தெரிஞ்சு போச்சு, வந்து உன் வாயை உடைக்க போறாரு. தயவு செய்து எங்காச்சும் ஓடிடு.
என்ன முதலாளி ஆச்சு? ஏன் முதலாளி இவ்வளவு சோகமா வந்துட்டு இருக்கிறீங்க?
ஏய் சிவாவை கேட்கலான்டா, அவன் கடைக்கு போனேன்டா. கடையெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சிருந்தான்டா. ஏன்டா இந்த மாதிரி பட்டாசு எட்டு வந்துன்னு கேட்டேன். நாலு பேர்த்த சேர்த்து என்னை அடிக்க வந்துட்டான்டா. பட்டாசு திருப்பி கேட்டேன்டா. நீ எனக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சுன்னு என்னை அடிச்சு துரத்தி விட்டான்டா. நீயும் கடை போடுற மாதிரி இருந்தா முதல்லயே சொல்லிடுறா.
முதலாளி நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டீங்க முதலாளி. நானும் குடும்பஸ்தன். ஏதோ இந்த வருஷம் தீபாவளிக்கு கடை போட்டு கொடுத்தீங்கன்னா நாலு காசு நானும் பார்ப்பேன் முதலாளி. ப்ளீஸ் முதலாளி.
நீ பட்டாசு கடை ஒன்றும் போட வேண்டாம். இந்த இடம் உனக்கு போனஸ் இருபதாயிரம் ரூபா கூட மிலிட்ரி ஃபுல்லு, ஜாலியாக என்ஜாய் பண்ணு. நீ தான்டா உண்மையான விசுவாசி.
ரொம்ப நன்றிங்க முதலாளி. என்னது மிலிட்ரி புல்லுங்களா? அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை முதலாளி. ரொம்ப நன்றிங்க முதலாளி. இதெல்லாம் வாங்குறக்கே அவனுக்கு கொடுப்பேன் இல்லை முதலாளி.